லிட்ரலா நான் சொல்றேன், இந்த புக்கு சொல்றதுக்காக இல்ல, நிஜமாவே வந்து கோல்டு மாதிரி தான் நம்மளுக்கு எனர்ஜிஸை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிளாஸோட மெயின் இன்டென்ஷனே இந்த எனர்ஜிஸோட கனெக்ட் ஆகி அந்த எனர்ஜிஸ் மூலியமா எமோஷனல் பாடியில அவங்க அவங்களுக்கு என்ன ஹீலிங் நடக்கணுமோ அது ஹீல் ஆகணும் அப்படின்றதுதான். நம்ம அதை விட்டு விடுபட்டு வராதனால நம்ம அதையே பேஸ் பண்ணி அதே எக்ஸ்பீரியன்சஸை அட்ராக்ட் பண்றோம். நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு நம்மளை நாமளே மன்னிக்காம இருக்கிறதுனால அந்த உணர்வுகள் ஜென்ம ஜென்மமா ஜென்ம ஜென்மமா கேரி ஆகி நம்மளே நம்ம கர்மாவை நம்மளாதான் எழுதிக்கிறோம். அந்த எமோஷன் ரிலீஸ் ஆகாம இருக்கிறதுனால அதே எமோஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். வேற நம்மளால அட்ராக்டே பண்ண முடியாது. ஏன்னா கான்சியஸ்னஸ் சோலை பொறுத்த வரைக்கும் ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு டிசையர், அந்த ஒரு ஆசை கிடையாது. ஓகே, அந்தந்த டைம்ல அந்தந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளவுதான். செஷன் இன்னைக்கு ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இந்த கோல்டன் லேக்குன்ற புக் வந்து பிரபஞ்சத்தோட ஒரு சிம்பிளா இந்த கோல்டன் லேக்க சொல்றாங்க. ஸோ இந்த புக்கை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நிறைய வந்து கோல்டன் எனர்ஜிஸ் ரிசீவ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புக்கை பத்தி படிக்கிறப்ப குரூப் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகிறது, கோல்டன் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகிறது. லிட்ரலா நான் சொல்றேன், இந்த புக்கு சொல்றதுக்காக இல்ல, நிஜமாவே வந்து கோல்டு மாதிரி தான் நம்மளுக்கு எனர்ஜிஸை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் கோல்டு வந்து இங்க ஃப்ரீயா வாங்கணும்னு ஆசையா இருக்கோ தயவு செய்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. எப்போ நம்மளால வாங்க முடியும் அப்படின்னா, எப்போ அந்த விஷயத்துல ஆழ்ந்து கவனிச்சு அப்ப ஈஸியா அந்த எனர்ஜிஸ நம்மளால வாங்க முடியும். நம்மளோட எமோஷனல் பாடியோட எந்த அளவுக்கு கிளீன் ஆகணும், பிளாக் எல்லாமே ரிமூவ் ஆகணும்ன்றதுதான் இந்த புக்ல நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிளாஸோட மெயின் இன்டென்ஷனே இந்த எனர்ஜிஸோட கனெக்ட் ஆகி அந்த எனர்ஜிஸ் மூலியமா எமோஷனல் பாடியில அவங்க அவங்களுக்கு என்ன ஹீலிங் நடக்கணுமோ அது ஹீல் ஆகணும் அப்படின்றதுதான். ஒரு விஷயம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அந்த விஷயத்த நம்ம வந்து உள்வாங்க ஆரம்பிக்கணும். மெதுவா நம்ம மனசுலயும் சரி நம்ம புத்திலையும் சரி பதிய ஆரம்பிக்கும். நம்ம ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி நான் இதை செய்யறேன் அப்படின்னு மைண்ட்ல ஒரு சங்கல்பம், ஒரு எண்ணம் மாதிரி நம்ம வைப்போம் இல்லையா? அந்த எண்ணம் வைக்கிறப்ப எந்த எமோஷனோட வைக்கிறோம் அப்படின்றது முக்கியம். நிறைய நேரங்கள்ல அந்த ஒரு காரியம் இல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு இப்படி நடந்துருச்சு, இல்ல நான் இந்த தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ட்டு நிறைய நேரங்கள்ல நமக்குள்ள இருக்கிற குற்ற உணர்ச்சி, என் வாழ்க்கையில இது ஏன் நடந்தது அப்படின்னா எங்க வீட்டுல இருக்கிறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணல, இல்ல என் ஹஸ்பண்ட் இப்படி இருந்துட்டாரு, என் ஒய்ஃப் இப்படி இருந்தாங்க, எங்க அண்ணன் இப்படி இருந்தாரு, அக்கா இப்படி இருந்தாங்க, இல்ல இன்லாஸ் வீட்டுல இந்த மாதிரி நடந்தது, அதனால என்னால வாழ்க்கையில முன்னேறவே முடியல, இல்ல வாழ்க்கையில என்னால இந்த வேலையை செய்ய முடியல அப்படின்னு எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒண்ணு குற்ற உணர்ச்சி, ரெண்டாவது விஷயம் எந்த அளவுக்கு நம்ம மத்தவங்க மேல பழி போட்டே வந்து இருக்கிறோமோ அதுவுமே ஒரு உணர்வு தான். ஸோ நம்மளோட ஒரு குற்ற உணர்ச்சியிலையும் நம்மளோட இந்த பிளேம் இருக்கிறப்ப அந்த விரக்தியோடையே நம்ம சுத்திட்டு இருப்போம். பேகு மாதிரி நினைச்சுக்கோங்க, பேக் மாதிரி புடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து போயிட்டு இருக்கோம். ஜென்ரலா மேல போனதுக்கு அப்புறம் ஓகே எல்லாத்தையும் மறந்துட்டு நம்மள நாமளே மன்னிச்சுட்டு மத்தவங்களையும் மன்னிச்சுட்டு அன்பு காட்டிட்டு நம்ம முடிஞ்சிட்டோம்னா போய் திரும்ப அந்த லேக்கு, கோல்டன் லேக்கோட நம்ம கலந்துருவோம். ஆனா அந்த பேக் எடுத்து, அதாவது அந்த எமோஷன்ஸ் பேக் எடுத்து நம்மளால கீழே வைக்கவே முடியல. கீழேயும் இங்க இருக்கிறப்பயும் நம்மளால வைக்க முடியல, ஒருத்தவங்களை மன்னிக்க முடியல, நம்மள நாமளே மன்னிச்சுக்க முடியல. எல்லாத்த விட பெரிய விஷயம் மத்தவங்களை கூட ஈஸியா மன்னிச்சிடலாம், நம்மள நாமளே மன்னிச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். சோ அந்த ஒரு உணர்வோடையே கீழேயும் சரி மேல பாடி வெக்கேட் பண்ணதுக்கு அப்புறமும் சரி அதே உணர்வோட நம்ம வந்து இருக்கோம். நமக்குள்ள இருந்து அந்த தேவையில்லாத உணர்வு நம்மளை விட்டு போகிற வரைக்கும் அந்த கர்மாவும் நம்மளை விட்டு போகாது. அந்த உணர்வு ரிலீஸ் ஆனாதான் நம்ம அந்த உணர்வுல இருந்து நம்ம ஹீல் ஆகி வருவோம். அது ஹீல் ஆகலைன்னா மேல போயும் என்ன பண்ணிட்டு இருப்போம், அதே உணர்வோட சுத்திட்டு இருப்போம். நான் வந்து இந்த ஜென்மத்துல 4 வீடு வாங்கணும்னு நினைச்சேன், என் குடும்பத்துல இருந்து இவ்வளவு சப்போர்ட் வரணும்னு நினைச்சேன், நான் எதுவா இருந்தாலும் சரி என்னால வாழ்க்கையில வளர முடியல, இவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நான் இப்படி வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு வந்து உடல் ரீதியா எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது, எதுவா இருந்தாலுமே நம்ம அதை விட்டு விடுபட்டு வராதனால நம்ம அதையே பேஸ் பண்ணி அதே எக்ஸ்பீரியன்சஸ் அட்ராக்ட் பண்றோம். ஏன்னா நமக்குள்ள இருக்கிறது குற்ற உணர்ச்சி, நமக்குள்ள இருக்கிறது நான் இதை பண்ண முடியல, மத்தவங்களை பிளேம் பண்ணிட்டு அந்த உணர்வு எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்பதான் நம்மளை விட்டு அந்த கர்மா நம்மளை விட்டு போகுது. சோ ஜென்ம ஜென்ம ஜென்மமா இந்த மாதிரி எத்தனை உணர்வுகள், எத்தனை சந்தர்ப்பங்கள், எத்தனை சிச்சுவேஷன்ஸ், எத்தனை நம்ம திரும்ப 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 ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஊருக்கு நம்ம நடந்து போனாலும் கரெக்டு தான், ஃபிளைட்ல போனாலும் கரெக்டு தான், எல்லாமே எந்த பாதையை நம்ம சூஸ் பண்ணி போனாலுமே எல்லாமே அதுக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும். ஆனா இப்படிதான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நடந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப மேல போயும் நம்ம அந்த நம்மளோட உணர்வுகளை நம்ம அதுல இருந்து வெளில வராம இருக்கிறதுனால அதே எமோஷனல் பாடியில அதே பிரிண்ட்ஸ் இருக்கு. சோ அதே எனர்ஜியை திரும்ப அடுத்த ஜென்மத்திலயும் தொடருது. அந்த எமோஷன்ல இருந்து வெளில ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த எக்ஸ்பீரியன்ஸே நம்ம வந்து பண்ணுவோம். அந்த உணர்வுக்குள்ள உள்ள டீப்பா போய் ஓகே நான் இதுல இருந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், நான் என்ன கத்துக்கிட்டேன் ஏன்னா எண்டுல எல்லாருமே அந்த கோல்டன் லேக்ல போய் மர்ஜ் ஆகுறப்ப, கலக்கிறப்ப எல்லாமே அந்த கோல்டன் லேக் ஒரு அனுபவமா தான் பாக்குது. வெற்றியும் சரி, தோல்வியும் சரி, மானம் அவமானம் எதுவா இருந்தாலும் எல்லாத்தையுமே அது அனுபவமா தான் பாக்குது. ஆனா நம்மளோட ஈகோனால நம்ம வந்து நான் இதை தான் உணர்ந்திருக்கணும், இதை தான் உணர்ந்திருக்கணும், இப்படிதான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த உணர்வுல இருந்து வெளியில வராம இருக்கிறதுனால அடுத்த ஜென்மத்திலயும் அதே எமோஷன், அதே எனர்ஜிய நம்ம கேரி பண்ணிக்கிட்டே வரோம். சோ இந்த கர்மான்றதே நீங்களா கிரியேட் பண்ணிக்கிறது தான். கீழே இருக்கிறப்பையும் அதே உணர்வோடயே இருக்கும், மேல போனதுக்கு அப்புறமும் அதே உணர்வு எனக்கு நான் இன்னும் அனுபவிக்கலையா அப்படியேன்னு இருக்கிறதுனால நம்மளே நம்மளுக்கே அந்த கர்மாவை ஆட் பண்ணிக்கிறோன்றாங்க. வேற யாருமே மத்தவங்க எதுவுமே வந்து நம்மள பண்ணல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு ஜென்மத்துல நம்ம எந்த தப்பும் பண்ணல, ஆனா ஒருத்தவங்க மூலியமா நம்ம வந்து நம்மள கொலை பண்ணிடுறாங்கன்னே வச்சுக்கோங்களேன். அது ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான். ஆனா நம்ம யாரு நம்மளுக்கு என்ன துன்பம் கொடுத்தாங்களோ அதை வச்சுட்டு நம்ம அந்த உணர்வையே வச்சுக்கிட்டு நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு நம்மள நாமளே மன்னிக்காம இருக்கிறதுனால அந்த உணர்வுகள் ஜென்ம ஜென்மமா ஜென்ம ஜென்மமா கேரி ஆகி நம்மளே நம்ம கர்மாவை நம்மளாதான் எழுதிக்கிறோம். இப்ப அந்த உணர்வுல இருந்து ஹீல் ஆகி நம்ம வெளில வரோமோ ஆட்டோமேட்டிக்கா அந்த கர்மா நம்மள கண்டினியூ பண்ண போகிறது இல்லை. சோ அதே ஒரு சில எமோஷன்ஸ் ஹீல் ஆகாதனால திரும்பியும் பயந்து பயந்து இது பண்ணா இது ஆயிடுமோ, அது பண்ணா அது ஆயிடுமோ, நம்மளோட நிறைய டெசிஷன்ஸ் ஃபியர் பேஸ் பண்ணியே இருக்கு. அப்படியே அந்த சைக்கிள்லயே நம்ம சுத்திட்டு இருக்கோம். உங்களாலேயே உங்களை மன்னிச்சுக்க முடியல, உங்களாலேயே உங்களோட எமோஷன்ஸை விட்டு வெளியில வர முடியல. அந்த எமோஷன் கூட கனெக்ட் ஆகிருக்கிறப்ப நம்மள அறியாம நம்ம அந்த ஜென்மத்துல நடந்த நிகழ்வுகள், அந்த மெமரிஸ், அந்த ஸ்டோரிஸ் கூடயும் நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம். அந்த எமோஷன் ரிலீஸ் ஆகாம இருக்கிறதுனால அதே எமோஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணோம். வேற நம்மளால அட்ராக்டே பண்ண முடியாது. அந்த எமோஷனுக்கு என்ன அனுபவம் வரணும்னு இருக்கோ உங்களை தேடி அதே அனுபவம் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். நம்மளை நாமளே மன்னிச்சு நம்ம எப்ப ஏத்துக்கிறோமோ, நம்மள நாமளே ஓகே என்ன அனுபவம் வந்தாலும் நம்மள நாமளே அன்பு கொடுத்து நம்ம எப்போ முழுமையா நம்மள நாமளே ஏத்துக்கிறோமோ அப்போ அந்த உணர்வு ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு போயிடும். ஏன்னா கான்சியஸ்னஸ் சோலை பொறுத்த வரைக்கும் ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு டிசையர், அந்த ஒரு ஆசை கிடையாது. ஓகே, அந்தந்த டைம்ல அந்தந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளவுதான். எமோஷனல் பாடியில இந்த பிளாக்ஸ், நம்மளோட ஓன் எனர்ஜி நம்ம ரிலீஸ் பண்ணாதனால நம்மளே திரும்ப அதே எமோஷன்ஸை நம்ம அடுத்த ஜென்மத்திலையும் இல்ல இப்பவே இதே ஜென்மத்திலேயே நம்ம அதை கிளியர் பண்ணாம இருக்கிறதுனால திரும்ப திரும்ப அதே பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நான் இன்னைக்கு சொல்லணும், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். Thank you.